ஸ்டூடெண்ட் எல்லாம் டெக்ஸ்ட் புக்கா கையில் எடுங்க. பார்க்கலாமா? பாடம் புக்கில் பேஜ் 52 எடுங்க. ஓகே, எடுத்தீங்களா? தம்பி ஏஞ்சி படுறா அந்த பேராவை அப்படி.
அசோகர் தேவியையும் புவனையும் மரத்தை நட்டார்.
ஏய், என்னடா அது வாயில? என்ன பொடிச்சிட்டு இருக்க? வாயில என்ன வச்சிருக்க?
அது ஒண்ணும் இல்லை சார். Sir chocolate sir, sir.
அப்படியா?
ஆமாம் சார், வாய் வச்சுருக்கேன் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி சாக்லேட் நான் பார்த்தது இல்லையா? அது என்ன உதட்டுக்கு இங்க வச்சிருக்க, வித்துக்கிட்ட வச்சிருக்கா? வித்துட்ட வச்சிருக்கியாடா? அப்படி இருக்கு சாக்லேட். நாங்கெல்லாம் நாக்கில் வச்சு தானே சாப்பிடுவோம். நீ என்ன டிஃப்ரெண்டா இங்க வச்சுக்கிட்டு சாப்பிட்ற? இங்க வா.
சார் பிரேக் டைம்ல அதான் சார், ஒரு எனர்ஜிக்காக டீ குடிப்போம்ல சார். என்கிட்ட டீ குடிக்க வெளில போல சார், அதனால தான் சாக்லேட் போட்டான் வாயில. என்ன சார் இப்போ காட்டணுமா சார்? சார் பாருங்க சார்.
என்ன இது?
சார் சாக்லேட் பவுடர் உள்ள வச்சுட்டாங்க சார். அதை அங்கே வச்சோம்னா நான் சப்பி சப்பி சாப்பிடுவேன் சார். ஆனால் ஆமாம் சார்.
எங்களுக்கு தெரியாதுன்னு நீ காது குத்துற. சரி சரி, ஏய் நீல் டவுன் பண்ணு. நாளைக்கு உங்க அப்பா அம்மா கூட்டு வர நீ ஸ்கூலுக்கு.
சரிங்க சார்.
ஸ்டூடெண்ட், இந்த மாதிரி போதை பொருள்லாம் யூஸ் பண்ண வச்சுக்க சட்டப்படி குற்றம். போதைப் பொருள் நாட்டுக்கு, வீட்டுக்கு, எல்லாத்துக்குமே சமுதாயத்துக்கு கேடு. சரியா? யாரும் போதை பொருள்ல அடிக்ட் ஆகக்கூடாது. ஸ்கூல்லே கொண்டு வந்தீங்களே. வாங்கடா டேய், வாங்கடா, ஹெச்எம்கிட்ட கூப்பிட்டு போறேன்டா, வாங்கடா டேய். நீல் டவுன், நீல் டவுன் இரு, இந்த கிளாஸ் முடிச்சுட்டு நம்ம போவோம்.
சார் சார் சார், அவன் மயக்க போட்டு விட்டான் சார். டேய் புறா, அவன் தூக்குடா, அவன் புறா, தூக்குடா தூக்குடா, டேய் தூக்குடா அவனை.
மச்சான் வாத்தியார் வர்றாரா? ஏய், அந்த ஆளு ஏன்னா வர்றாரு, ஓரமா போய் சொல்றாங்க. நிம்மதியா இங்க தம்மடி விடுறாங்க.
ஆ?
இழுத்தாதான் சுகமா இருக்கும். இது எங்க தெரிய போகுது வாத்தியார்? இதெல்லாம் பாடத்துல சொல்லி கொடுக்கணும் இங்க வந்து. ஐயாக்கவே பார்த்தாலும் அசோகர் மரத்தை நட்டாரு, குச்சை நட்டாரு. இதுதான்டா அவ்வளோ அருமையா இருக்கு. இதை சொல்லி கொடுக்கடா முதல்ல. யார்ராமா யாரா அந்த சந்துக்குள்ள என்னடா பண்றீங்க? ஏய் நீயாடா?
யோ, யார் யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
என்னடா அது கையில?
யோ, உன் கிளாஸ்ல இருக்கிற வரைக்கும் தான் நான் உன் ஸ்டூடெண்ட். இப்ப நீ யாரோ நான் யாரோ எல்லாம் கண்டுக்க கூடாது நீ, புரியுதா? போ போ, வேலையை பார்த்துட்டு போயா போயா போயா.
ஏய் என்னடா பச்சை இலை வாசனை வருது, கஞ்சாவா? ஏய் என்னடா இப்படிலாம் பண்றீங்க ஸ்கூல்ல? ஐயோ என்னடா இப்படி கெட்டு போயிட்டீங்க?
ஆமா, இவ்வளவு பேசுற சட்டம் உனக்கு வளைய வளையமா போக விடுது பையா. விடுவியா நீ? விட்டு காட்டு பாப்போம். விடுவா? ஆ, விடுவியா? என்ன மாதிரி விடுவியா? ஆ, வரியா? உனக்கு எனக்கு போட்டி வச்சுக்கலாம் வரியா? நீ என்ன மாதிரி வளைய வளையமா புகை விடுறாங்க சரியா? என் ஐபோன் உனக்கு கொடுத்துருங்க, பதில் நீ என்ன கொடுக்குறேன்? ஆ, இந்த ஸ்கூலை விட்டே ஓடி இருக்கியா நீ?
யோ இப்போ போறியா? ஓடல ஓட்டிடுவோம் ஓட்டி. டேய், டேய் என்னடா கத்திலாம் வச்சிருக்கீங்க? ஏய் பாவிகளா, டேய் நீங்க தானடா நாளை சமுதாயம். இந்த சமுதாயமே நாளைக்கு உங்க கையில தானடா இருக்கு. ஆனா இங்க நீ என்னடா ஒரு கையில கத்தி வச்சிருக்க, இன்னொரு கையில தம்மு வச்சிருக்க. எப்படா உங்களுக்கு இதெல்லாம் எங்க இருந்துடா கிடைக்குது? டேய் அட பாவிகளா, டேய் என்னடா இப்படி ஆயிட்டீங்க? டேய் இதெல்லாம் சரிப்பட்டு வராதா, தக்க நடவடிக்கை எடுக்கணும்டா.
கண்ணில் நீ படக்கூடாது, யா ஓடிப்போ.
ஓ ஓ.
வணக்கம் வாத்தியாரா. என்னைக்கு வாத்தியார் கையில உள்ள பெரம்பு கீழே போட்டீங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு பயம் வந்து போச்சு. சம்பள உயர்வுக்கெல்லாம் கேட்டு இத்தனையா போராட்டம் பண்றீங்க நீங்க வாத்தியாருங்க. சரக்கு கடையை எதிர்த்து பொதுமக்கள் நாங்க மட்டும்தான் போராட்டம் பண்ணணுமா? ஏன் அரசு வாத்தியார் நீங்க எல்லாம் எங்களுக்கு சார்பாக போராட்டம் பண்ணக்கூடாதா?